ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பார்க்காத கஷ்டங்களை எல்லாம் பார்த்தாகிவிட்டது. பல சிக்கல்களை கடந்தாகிவிட்டது. பல பல போராட்டங்களில் போராடி போராடி ஓய்ந்தாகிவிட்டது. இனி என் வாழ்க்கையில் ஒன்றுமில்லை, நான் செய்வதற்கு ஒன்றுமில்லை, எல்லாம் முடிந்துவிட்டது. இப்படிதானே இப்பொழுதெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? எல்லாம் முடிந்துவிட்டது என்று உனக்கு யார் கூறியது? இந்த வாழ்க்கை எப்பொழுதும் முற்று பெறாது. பாதை முடிந்தாலுமே கூட பயணங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இறுதி வரையில் நீ பயணித்தாக வேண்டும். தேங்கி ஒரு இடத்தில் நின்று விடவும் முடியாது. இடையினில் உன் வாழ்க்கை முற்று பெறவும் முடியாது. எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ கூறுகிறாய். ஆனால் நான் உன் வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை என்கிறேன். ஆம் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ பார்க்க வேண்டிய மகிழ்ச்சியான தருணங்கள் ஏராளம் இருக்கின்றன. துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே பார்த்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ முடித்து கொள்ள முடியுமா? உனக்கென்று காத்திருக்கும் மகிழ்ச்சியை யார் அனுபவிப்பார்கள்? வந்த வாய்ப்பை எல்லாம் நான் தவற விட்டுவிட்டேன். எல்லாவற்றிலும் நான் தோற்றுவிட்டேன். எல்லாவற்றையும் நான் இழந்துவிட்டேன். இனி என் வாழ்வில் நான் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்கிறாய். ஆனால் மறுவாய்ப்பு உனக்கு நிச்சயம் மலரப் போகிறது. தினமும் உறங்கும் பொழுது அந்த நாள் உனக்கு அன்றோடு முடிகிறது. ஆனால் பல மனிதர்களுக்கு அந்த இரவு கடைசி இரவாக இருந்திருக்க கூடும். மூடிய கண்கள் மூடியே போகும் பல மனிதர்கள் இவ்வுலகில் இருக்கிறார்கள். ஆனால் நீயோ மறுநாள் விடியலை கண் மலர்ந்து பார்க்கிறாய். அந்த நாள் உனக்கு இறைவன் கொடுத்திருக்கும் இன்னொரு வாய்ப்பு. இவ்வாறாக உனக்கு இறுதி வாய்ப்பை இறைவன் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். நீதான் ஒவ்வொரு முறையும் உனக்கான வாய்ப்பை தவற விட்டு கொண்டிருக்கிறாய். இம்முறையேனும் சரியாக பயன்படுத்திக்கொள். நீ விரும்புவதை பெற, நீ விரும்பும் இந்த இலக்கை அடைய உன்னுடைய பாதை சற்று கடினமாக தான் இருக்கிறது. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் பொழுது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே.
நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்துள்ளாய் என்று சற்று திரும்பிப்பார். எத்தனை சவால்களை சமாளித்து இத்தனை தூரம் கடந்து வந்த உனக்கு இன்னும் சற்று தூரம் கடப்பதற்கு கடினமாக இருக்குமா? மனதை திடப்படுத்திக் கொள். வலிமையாக இரு. மீண்டும் முன்னேறிச் செல். நிச்சயம் வெற்றி பெறுவாய். மீண்டும் உனக்கொரு வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.